வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடைய டிவிஎஸ் கணிப்பு 2026 நாம் பார்க்க இருக்கக்கூடிய தொகுதி ramanathapuram நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருச்சுழி சட்டமன்ற தொகுதி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரமண மகரிஷி அவர்கள் பிறந்த ஊர் அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். 88% கிராமப்புற மக்களையும் 12% மட்டுமே நகர்ப்புற மக்களையும் உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த தொகுதியோட முக்கிய வருமானம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து அக்ரிகல்ச்சர், விவசாயம் தான் வந்து இங்கே முக்கிய தொழிலாக பார்க்க முடியுது. அதுலேயும் குறிப்பாக நெல் மற்றும் சின்ன வெங்காயம் இதுதான் வந்து பயிரிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே விவசாயத்துக்கு முக்கியமான பிரச்சனை வந்து தண்ணி தான் ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா முழு அந்த இணைப்பு திட்டங்கள், நதிநீர் இணைப்பு திட்டங்களோ இல்லை அங்கே வரக்கூடிய அந்த ரிசர்வாயர்ஸ் உண்டான இதுகளுக்கு கிடைக்கக்கூடிய நீரோ எதுவுமே வந்து எந்த ஸ்கீமுமே 2021 வரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்பதால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒன்லி வானம் பார்த்த பூமி மாதிரி தான் வந்து இவங்க விவசாயம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால அந்த விவசாயம் இல்லாத நேரங்களில் இவங்க வந்து இந்த கருவேல மரங்களை வந்து வெட்டி அதை வந்து புகைமூட்டம் போட்டு அதை அடுப்பு கறியாக்கி அதை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியது வேறு ஊர்களுக்கும் வேறு மாநிலங்களுக்கும் இன்னும் சொல்லப்போனால் அண்டை நாடுகளுக்கும் கூட ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவில் அந்த கருவேல மரங்களை புகைமூட்டம் போட்டு அடுப்பு கறியாக்கும் அந்த தொழிலையும் இவங்க செஞ்சு வர்றாங்க. ஸோ அங்கே தண்ணி இருக்கிறப்போ, மழை வர்றப்போ அக்ரிகல்ச்சரும், மழை இல்லாதப்போ இந்த கருவேல மரங்களை வெட்டுவதும் தான், வெட்டி புகைமூட்டம் போடுவதும் தான் இவங்களோட பிரதான தொழிலாக பார்க்கப்படுகிறது. பெரிய ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஏதாவது தண்ணி இப்போ நிரந்தரமாக கிடைக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற எண்ணம் வந்து 2021 வரை ஈடேறவில்லை இந்த தொகுதியில் அப்படிங்கிறது தான். ஆனால் 2021ற்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம், அந்த திட்டம் வந்து ரொம்ப நாளாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு திட்டம். அந்த திட்டம் இப்போது நிறைவேற்றப்பட்டு அதுக்குண்டான அந்த வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த நிலையூர் கம்பிக்குடி கால்வாய் இணைப்பு திட்டம், இதன் மூலமாக அந்த இணைப்பு திட்டம் நிறைவேற்றப்பட்டு நீர் இங்கு தண்ணி வந்து கிடைச்சிருக்குது. அந்த ஆவியூர் டேங்க் அதெல்லாமே வந்து அந்த பண்டு வாட்டர் ரிசர்வாயர்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து அந்த குண்டாறு டேம் கட்டணும் அப்படின்னு சொல்கிற அந்த நீண்ட கால கோரிக்கை அதுவுமே வந்து தற்போது சாத்தியப்பட்டிருக்கிறது. குண்டாறு டேம் கன்ஸ்ட்ரக்ஷன் முடியக்கூடிய தருவாயில் இருக்கிறது அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அந்த கல்லூரிகளுக்கு செல்வதற்கு வந்து வெளி ஊர்களுக்கு தான் செல்ல வேண்டியது இருக்குது. விருதுநகர், அருப்புக்கோட்டை இப்படி தான் போக வேண்டியது இருக்குது. அப்படிங்கிறத தாண்டி இப்போ இங்கேயே வந்து government arts and science college வந்து வந்திருக்குது, கொண்டு வந்திருக்கிறாங்க 2021ற்கு பிறகு அப்படிங்கிறது இந்த மக்கள் வந்து ரொம்ப பூரிப்போட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த திருச்சுழி தொகுதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இது வந்து முன்னாள் அருப்புக்கோட்டை, அந்த அருப்புக்கோட்டையில் இருந்த ஒரு 3 ஒன்றியங்கள் தான் வந்து இப்போ அப்படியே திருச்சுழி தொகுதியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது 2011ற்கு பிறகு. இங்கே வந்து முன்னாள் முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த அருப்புக்கோட்டை என்ற பெயரில் இருந்தபோது இதே தொகுதியில் அவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார், முதலமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிறது இங்கே ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு இந்த தொகுதிக்கு வந்து தொழில்கள் வேணும் அப்படின்னு அந்த மக்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க இங்கே வந்து ஒரு ஃபுட் ப்ராசஸிங் பார்க்கும் வந்து உணவு பதப்படுத்துதல் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு தொழிற்பூங்காவும் வந்து இங்கே அமைக்கப்படுவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே இந்த 2021 பிறகு இந்த தொகுதியில் பல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இங்கே இந்த மக்கள் வந்து ஒரு ஐ விட்னஸாகவே சொல்கிறாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த தொகுதியோட எம்எல்ஏ தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் திரு thangam thennarasu அவர்கள் 1989, 91 இந்த ரெண்டு பகுதிகளிலுமே, சாரி 91 இல்லை 96, 89, 96 இந்த இரண்டு காலகட்டங்களிலும் இவருடைய அப்பா தங்கப்பாண்டியன் அவர்கள் தான் வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற்று வந்திருக்கிறாரு. அதற்கு பிறகாக 98இல் அவர் மறைவிற்கு பிறகு இதே தொகுதியில் திரு thangam thennarasu அவர்கள் அந்த அருப்புக்கோட்டை என்ற பெயரில் இருக்கும்போது அவர் 98இலும் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்து 2006 மீண்டும் வெற்றி பெற்றிருக்கிறார். 2011இல் தோல்வியை தழுவியிருக்கிறார். அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்த தேர்தல்கள், அதாவது 2011, 2016, 2021 மூன்று தொகுதி தேர்தல்களிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று இந்த தொகுதியின் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை நாயகனாக திகழ்ந்து வருகிறார் திரு thangam thennarasu அவர்கள். மக்கள்கிட்ட யார்கிட்ட போய் கேட்டாலும் எந்த அரசியல் பேசினாலும் thangam thennarasu அவர்களை குறை சொல்வதை மட்டும் அந்த மக்கள் வந்து ஏற்றுக்கலை. அவங்க வந்து இல்லை இல்லை எங்கள் எம்எல்ஏவை குறை சொல்லாதீங்க, அவர்லாம் நல்லா செஞ்சுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அதற்கு விட்னஸாக அவங்க சொல்லக்கூடிய அவங்க நெடுங்கால அம்மா அவங்களுக்கு இருந்த குறைகளும் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்கப்படுகிறது. அதற்கடுத்து இங்கே வாக்கரசியல் பங்கெடுக்கக்கூடிய சாதிகள் அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னால் முக்குலத்தோர் அதிக அளவில் இருக்கிறாங்க. அதற்கு அடுத்து யாதவர்கள், வெள்ளாளர் மற்றும் எஸ்சி இவர்கள் தான் வந்து வாக்கரசியல் பங்கெடுக்கக்கூடியவர்கள். முக்குலத்தோரின் பங்கு அதிகமாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக யாதவர்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. கடந்த 2021 தேர்தலில் நம்ம சொன்ன மாதிரி திரு thangam thennarasu அவர்கள் திமுக சார்பாக போட்டியிட்டு 59.11% வாக்குகளை பெற்று வெற்றியை பெற்றிருக்கிறார். இவரை எதிர்த்து அகில இந்திய மூவேந்தர் முன்னேற்ற கழகம் அந்த கட்சியோட ராஜசேகர் அப்படின்றவர் வந்து அதிமுக சின்னத்திலேயே நின்று 23.84% வாக்குகளை மட்டுமே பெற்று தோல்வியை தழுவி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். கடந்த 6 பொது தேர்தல்களில் 2014 அந்த தேர்தலை தவிர மீதி எல்லா தேர்தல்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. 5 பொது தேர்தல்கள் திமுக கூட்டணியும் ஒரு பொது தேர்தலில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெற்றிருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்து நம்மளுடைய சிஃபாலஜிக்கல் கால்குலேஷன், தற்போது இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் யாருக்கு எவ்வளவு வாக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது. அதுக்கு வந்து நம்ம மக்களிடையே நேரடியாக இருக்கக்கூடிய கருத்து கணிப்பிற்கு 30% கொடுப்பது வழக்கம். அந்த ஒப்பீனியன் போல்ல திமுக கூட்டணி 19%ஐயும், அதிமுக கூட்டணி 5%ஐயும், பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி 5%ஐயும், நாம் தமிழர் கட்சி 1% பெறுவதை பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக நம்மளோட ஓட்டிங் அனலைசிஸ்க்கு 30%, ஃபேக்டர்ஸ்க்கு 15%, இம்பேக்டுக்கு 15% மற்றும் பீப்புள் வெல்ஃபேர் அண்ட் பாலிடிக்ஸ் அதற்கு ஒரு 10%. இதெல்லாம் சேர்த்து 100%க்கு பார்த்தோம் அப்படின்னா 61% திமுக கூட்டணி ஒரு எக்ஸ்ட்ராடினரி மார்ஜினல் லீடில் வந்து இருப்பதை பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்தபடியாக பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி 17%ஓடும், அதிமுக கூட்டணி 14%ஓடும், நாம் தமிழர் கட்சி 3%ஓடும், விஜயின் தமிழக வெற்றி கழகம் மற்றும் மற்றவை 2%ஐயும் தலா பெறுவதை பார்க்க முடிகிறது. இங்குள்ள மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 2,09,971, 77% வரை போலாகலாம் அப்படின்னு நம்ம கணிக்கிறோம். ஏற்கனவே 77, 78 அந்த சதவீதத்தில் தான் வந்து இங்கே கண்டினியூஸாக போலாக இருக்குது. ஒரு கிராமப்புறங்களை உள்ளடக்கிய தொகுதியில் இவ்வளோ பெரிய மார்ஜினல் போல் நடக்குது அப்படிங்கிறது உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அப்படி பார்க்கும்போது 77% எடுத்தோம்னா 1,61,678 வாக்குகள் பதிவாகலாம். அதில் 61% பெறக்கூடிய திரு thangam thennarasu அவர்களை கொண்ட அந்த திமுக கூட்டணி வந்து 98,623 வாக்குகளை பெறலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. அதற்கு அடுத்து வரக்கூடிய கட்சிகள் அந்த பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி 17% 27,485 வாக்குகளை மட்டுமே பெறும் அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போது கூட்டணி கணக்குகள் மாறும்போது யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கே எந்த கூட்டணி எப்படி மாறினாலும் அதிமுக பாரதிய ஜனதா ஏற்கனவே கூட்டணி அமைத்திருக்கிறது. அது கூட நாம் தமிழர் கட்சி வந்தாலும், அது கூட தமிழக வெற்றி கழகம் வந்தாலும் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 61% திமுக கூட்டணி எக்ஸ்ட்ராடினரி மார்ஜினல் லீடுக்கு போயிட்டதுனால இங்கே வேறு எந்த கூட்டணிகள் வந்தாலும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறதான் வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. நம்மளோட கணிப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி 61%ஓடும், அதிமுக பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கூட்டணி 31%ஓடும், அதிமுக பாமக தமிழக வெற்றி கழகம் இணைந்தால் 16%ஓடும், பாரதிய ஜனதா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாம் தமிழர் கட்சி இணைந்தால் 20%ஓடும் வருவதை பார்க்க முடிகிறது. ஒருவேளை எல்லா கட்சிகளும் சேர்த்து வந்தால் கூட 36லிருந்து 38%க்குள்ளே தான் வர முடியுமே தவிர இங்கே 61% திமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கணிப்பாக இருக்குது. இதோடு சேர்த்து நம்ம 56 தொகுதிகளுக்கு கொடுத்துருக்குறோம். அதில் 38 தொகுதிகளை திமுக கூட்டணியும், 4 தொகுதிகளை அதிமுக கூட்டணியும், 14 தொகுதிகள் இழுபறி நிலை என்ற நிலையிலும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்த 14 தொகுதிகளுக்கும் அடுத்து கூட்டணிகள் மாறுகின்ற பொழுது அது எப்படி வருகிறது, அந்த இழுபறி நிலை எப்படி வருகிறது அப்படிங்கிறத ஒரு நம்ம ஒரு 100 தொகுதி இது பண்ணும்போது இல்லை அடுத்த கூட்டணி மாற்றம் வந்ததற்கு பிறகாக நாம் கணித்து அதை வந்து இங்கே பிரித்து கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். நாளை வேறு ஒரு தொகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்கள்.